நம்முடைய மற்ற சபைகளை சார்ந்தவர்கள் இந்த கேள்வி கேட்பாங்க, பைபிள்ல இருக்குதா கொடியேற்றுறதை பற்றி அப்படின்னு கேட்பாங்க. கவனிங்க, ரொம்ப முக்கியமான செய்தி. விடுதலை பயணம் 17வது அதிகாரம் வசனம் 15, யாவே நீசி என்று எழுதப்பட்டிருக்கும். யாவே நீசி என்றால் ஆண்டவரே என் கொடி. கைத்தட்டுங்க மத்தவங்க, ஆண்டவரே என் கொடி. ஆகவே திருக்கொடியை ஆண்டவரின் பெயரால் ஏற்றுகிறோம். முதல்ல அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, இந்த கொடியை தொட்டு கும்பிடுறீங்கல்ல, மரியாதை செலுத்தும் விதமாக செய்தால் தவறில்லை. பார்த்தீங்களா? கொடியை மரியாதை செலுத்தும் விதமாக தொட்டு நீங்கள் இப்படி வணங்கினால் தவறில்லை. ஆனால் கொடி என்பது ஒரு அடையாளம். அது ஒரு அடையாளம். என்ன அடையாளம்? ஒற்றுமையின் அடையாளம், நம்பிக்கையின் அடையாளம், சாட்சிய வாழ்க்கையின் அடையாளம். இப்ப கொடியேற்றுறோம். எங்கெல்லாம் கொடியேற்றுவாங்க? ஒரு நாட்டுல கொடியேற்றுவாங்க. ஏன் கொடியேற்றுறாங்க தெரியுமா? நாங்க எல்லாரும் இந்த நாட்டு மக்கள்னு அறிவிக்கிறதுக்காக. அந்த கொடிக்கு நம்ம ஏன் சல்யூட் அடிக்கிறோம்னா நாட்டுக்கு மரியாதை கொடுக்கறதுக்காக. அதே மாதிரி தான் நாங்க எல்லாரும் கத்தோலிக்க திருச்சபையின் பிள்ளைகள் என்கிற ஒற்றுமையின் அடையாளமாக கொடியேற்றுறோம். ரெண்டாவது நம்பிக்கை. நாங்க எல்லாரும் கத்தோலிக்க நம்பிக்கை உடைய மக்கள் என்பதை எல்லாருக்கும் அறிக்கையிடுவதற்காக கொடியேற்றுறோம். மூணாவது, நாங்க சாட்சிய வாழ்க்கை வாழ்கிறோம் என்பதை அறிவிப்பதற்காக கொடியேற்றுறோம். இவ்வளவுதான். இதுக்குதான் கொடியேற்றப்படுகிறது. அதனால இதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு, ஆண்டவரே உம்முடைய திருக்கொடியின் கீழ் நாங்கள் அன்னை மரியாளின் வழிகாட்டுதலோடு உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக நம்பிக்கையோடு ஒற்றுமையாக வாழ அருள் தாரும் ஜெபிப்போம். எல்லாரும் திருக்கொடியின் கீழ் உமது தலைமையின் கீழ் வாழ்கிற பிள்ளைகள் என்பதை அறிவிக்கவே நாங்கள் இந்த கொடியை ஏற்றுகிறோம். மடிப்பாக்கத்தில் இருக்கிற லூர்து அன்னையின் மக்களாக நாங்கள் அனைவரும் அந்த ஒரு தாயின் பிள்ளைகளாக ஒற்றுமையாக வாழ்கிறோம் என்பதை எல்லா மக்களுக்கும் அறிக்கையிடுவதற்காக இந்த கொடியை ஏற்றுகிறோம். ஆண்டவரே, பக்திக்காக அல்ல, நம்பிக்கை வாழ்க்கையே சிறந்தது என்பதை நாங்கள் எங்கள் வாழ்க்கையின் மூலமாக உறுதிப்படுத்த இறை வார்த்தையை பின்பற்றுகிற மக்களாக நாங்கள் வாழ்கிறோம் என்பதை அறிக்கையிடுவதற்காக இந்த கொடியேற்றுகிறோம். அது மட்டுமல்லாமல் நாங்கள் வசனத்தில் கேட்டறிந்த எல்லா நற்செயல்களை நற்சிந்தனைகளையும் எங்கள் அன்றாட வாழ்க்கையில் பின்பற்றி சாட்சிய வாழ்வு வாழ்வோம் என்கிற உறுதியோடு இந்த கொடியை ஏற்றுகிறோம். ஆகவே இதன் வழியாக எங்கள் பங்கு தளத்தில் உள்ள மக்கள், இந்த ஆலயத்திற்கு வந்து போகிற மக்கள், இந்த பகுதியில் வாழ்கிற எல்லா மதத்தை சார்ந்த மக்கள் எல்லோரையும் நீர் ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பரிந்துரை எங்களுக்கு தந்திருக்கிறீர். அவர் எங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். அந்த அன்னை மரியாளோடு சேர்ந்து நாங்களும் அன்றாடம் ஜெபிக்கிற பிள்ளைகளாக வாழ்வோம் என்கிற உறுதியோடு இந்த கொடியை ஏற்றி, ஆண்டவரே, அன்னை மரியாள் வழியாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி இந்த திருக்கொடியை ஆசீர்வதித்து எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பாராக.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
பறக்குதம்மா திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா. ஞானத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞானத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில்.